வணக்கம் மக்களே, உங்கள் Nagu Land Promoters வந்து நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அருமையான தென்னந்தோப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த தென்னந்தோப்பு எப்படின்னா மிக குறைந்த விலையில் வந்திருக்கு. இந்த தோப்பு எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் அடுத்து கோட்டார், கோட்டார்லேருந்து நம்ம பறக்கை, பறக்கை அடுத்து வடக்கு தாமரை குளம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரோட சேர்ந்து தான் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 3.25 ஏக்கர். அதை வந்து பிரித்து கொடுக்காங்க. இப்போ உங்களுக்கு ஒரு 5 சென்டோ 10 சென்டோ வேணுன்னா கூட பிரித்து கொடுக்காங்க. இந்த தோப்புக்கு ஃப்ரண்டில் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா 40 அடி கவர்மெண்ட் ரோடு இருக்குது. அப்புறம் அந்த தோப்பை அவங்க என்ன பரப்பு எப்படி பிரிக்காங்கன்னா வீட்டு மனைகள் மாதிரி பிரிக்காங்க. உள்ள 16 அடி பாதை போட்டு அழகாக பிரித்து கொடுக்காங்க. நல்ல ஒரு காய்ப்பு இருக்குது அந்த மரங்களுக்கு. அந்த தோப்பு முடியும் உங்களுக்கு ஒரு ஊர் ஒட்டி இருக்குது பார்த்துடுங்க. அதனால் அந்த தோப்பு வந்து ஒரு மிக குறைந்த விலையில் வந்திருக்கு. இந்த தோப்பு வந்து உள்ள தண்ணி வசதின்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ஆறு இருக்குது. அந்த ஆறுலேருந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க தண்ணிக்கு. அப்போ தண்ணி வசதிக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. தண்ணி உள்ளே எப்போவுமே இருக்கும். இப்போ வந்து மே மாதம், இப்போவுமே உங்களுக்கு நல்ல தண்ணி வசதி இருக்குது. அதனால் தண்ணி வசதி பிரச்சனை கிடையாது. இந்த தோப்புக்கு விலைன்னு அவங்க கேட்கக்கூடியது வந்து 2.25 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்ட்டுக்கு 2.25 லட்ச ரூபா. உங்களுக்கு 5 சென்டோ 10 சென்டோ 20 சென்டோ அப்படி பிரித்து தருவாங்க. வாங்கி வீடு கட்டினாலும் சரி, இல்லைன்னா அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு நீங்கள் போட்டாலும் சரி, அது உங்களுக்கு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் தான். நாகர்கோயிலில் உங்களுக்கு 2.25 லட்ச ரூபாய்க்கு தோப்பு கிடைக்குன்னா ரொம்ப கஷ்டம்தான். இப்போ நாங்கள் ஒரு மிக குறைந்த விலையில் வந்து கொண்டு வந்திருக்கோம். இது உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ தேவைன்னா நம்ம Nagu Land Promoters வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ ஒவ்வொன்றும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.